கோதுமை மாவில் எப்போவும் சப்பாத்தி பூரின்னு செய்யாதீங்க. இந்த மாதிரி புதுசாக சுவையாக செஞ்சு கொடுங்க. அதுக்கு மிக்சிங் பவுலில் 1.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு, ஓமம், மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி தடவிட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். இப்போ இன்னொரு மிக்சிங் பவுலில் 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் உரிச்சதை துருவி எடுத்துக்கோங்க. இதோட கொஞ்சம் வெங்காயம், மிளகாய்த்தூள், கரம் மசாலா பொடி, சாட் மசாலா பொடி, மஞ்சத்தூள், உப்பு, கூடவே இஞ்சி பூண்டு விழுது, 1 டீஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. உருளைக்கிழங்கு மசாலா ஸ்டஃபிங் ரெடி. இப்போ பிசைஞ்சு வச்ச மாவை ஒரு முறை அழுத்தி பிசைஞ்சிட்டு சப்பாத்தி உருண்டை சைஸுக்கு எடுத்து எப்போவும் தேய்க்கிற மாதிரி தேய்ச்சி அதில் ஸ்டஃபிங்கை இது மாதிரி பரவலாக மெலிசாக பரப்பி விட்ட பிறகு இதை நாலாக மடிச்சுக்கங்க. கட் பண்ணி மடித்து எடுத்தது மேலே கொஞ்சம் எள்ளு, பச்சை மிளகா சேர்த்துட்டு கொஞ்சம் கோதுமை மாவை தூவி லைட்டாக தேய்ச்சிக்கங்க. அழுத்தி தேய்க்காதீங்க. இது மாதிரி தேய்ச்சி எடுத்ததை தவாவில் போட்டு கொஞ்சம் நெய் தடவி சுட்டு எடுத்திங்கன்னா நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியான ஆலு பரோட்டா ரெடி. லஞ்ச் பாக்ஸில் கூட கொடுத்து விடலாங்க. சைட் டிஷ்லாம் எதுவுமே தேவையில்லை, அப்படியே சாப்பிடலாம்.